Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Bihar சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் மகா கூட்டணியில் மெகா குழப்பமானது ஏற்பட்டிருக்கிறது. பீகார் சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் மகா கூட்டணியில் மெகா குழப்பமானது ஏற்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களை தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், விவரம்.
வணக்கம் பிரகாஷ். பீகார் சட்டமன்ற தேர்தல் அடுத்த மாதம் இரண்டு கட்டங்களாக நடைபெற உள்ளது. மொத்தமாக இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளை கொண்ட பீகாரில் நூத்தி இருபத்தி ஓரு தொகுதிகளுக்கு நவம்பர் மாதம் ஆறாம் தேதியும், மீதம் இருக்கக்கூடிய நூத்தி இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கு நவம்பர் பதினோராம் தேதியும் வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய பாஜக தலைமையிலான கூட்டணி தங்களுடைய கூட்டணி கட்சிகளோடு தொகுதி பங்கீட்டை சுமூகமாக முடிவு செய்து தற்போது பிரச்சாரத்தில் ஈடுபட தொடங்கியிருக்கிறது. அதே நேரத்தில் எதிர்க்கட்சிகளுடைய கூட்டணி தொகுதி பங்கு பங்கீடு பேச்சுவார்த்தைகள் தொடங்கி தற்போது வரை பல்வேறு குழப்பங்களும் கூச்சல்களும் நீடித்துக் கொண்டிருக்கின்றன. காங்கிரஸ் மற்றும் ராஷ்டிரிய ஜனதா தளம் ஆகிய கட்சிகள் தன்னிச்சையாக வேட்பாளர்களை அறிவித்திருப்பதால் அந்த கூட்டணியில் மெகா குழப்பம் ஏற்பட்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. பாஜக மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சிகள் அனைத்து தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை அறிவித்து அந்தந்த தொகுதிகளில் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் எதிர்க்கட்சிகள் தொகுதி பங்கீடை கூட இன்னமும் நிறைவடைய தொகுதி பங்கீட்டை கூட உறுதி செய்ய முடியாத சூழலில் தத்தளித்துக் கொண்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்தி கூட்டணி தொகுதி பங்கீட்டில் சிக்கல் எழுந்திருப்பதால் அந்தந்த கூட்டணி கட்சிகள் தனித்தனியாக தங்களுடைய விருப்பம் போல வேட்பாளர்களை அறிவித்திருக்கின்றன. இந்த அறிவிப்பின் மூலமாக பனிரெண்டு தொகுதிகளில் இந்தி கூட்டணி கட்சிகள் ஒன்றை ஒன்று எதிர்த்து போட்டியிடக்கூடிய சூழலும் உருவாகி இருக்கிறது. ராஷ்டிரிய ஜனதா தள தளத்தினுடைய தலைவர் tejaswi yadav ஐ முதலமைச்சர் வேட்பாளராக காங்கிரஸ் ஏற்க தயங்குவதே இந்த கூட்டணிக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய குழப்பத்திற்கு மிக முக்கிய காரணமாகவும் கூறப்படுகிறது. முதற்கட்ட தேர்தலுக்கான, அதாவது நவம்பர் ஆறாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை வாபஸ் பெறுவதற்கான கால அவகாசம் கடந்த இருபதாம் தேதியே நிறைவடைந்து விட்ட சூழலில் இரண்டாம் கட்டமாக நடைபெறக்கூடிய தேர்தலுக்கான வேட்பு மனுவை திரும்ப பெறுவதற்கான கால அவகாசமும் இன்றைய தினத்தோடு நிறைவேற இருக்கிறது. இந்த நிலையில்தான் பீகார் மாநிலத்தினுடைய சட்டமன்ற தேர்தலுக்கான முதலமைச்சர் வேட்பாளராக, எதிர்க்கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக tejaswi yadav ஐ அறிவிப்பதற்கான ஒரு செய்தியாளர் சந்திப்பும் தற்போது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியாளர் சந்திப்பின் போது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சுவரொட்டிகளாக இருக்கட்டும், அதனுடைய பின்புறம் இருக்கக்கூடிய பிளெக்ஸ் பேனர்களாக இருக்கட்டும், அதில் யாதவினுடைய tejaswi yadav இனுடைய புகைப்படம் மட்டுமே இடம்பெற்றிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியோ அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அசோக் கெலாட் ஆகிய இருவருடைய புகைப்படமும் புறக்கணிக்கப்பட்டிருப்பது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. கூட்டணிக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த குழப்பங்கள், அது மட்டுமல்லாமல் அங்கு ஏற்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய உச்சகட்ட மோதலும் காங்கிரஸ் கட்சி மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்கி இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் தங்களுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மோதலுக்கு பின்னணியில் முதலமைச்சர் வேட்பாளர் மட்டுமல்லாது அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரதமருடைய வேட்பாளர் பெயரும் எழுந்திருப்பது மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கி இருக்கிறது. குறிப்பாக அடுத்த நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலின் போது காங்கிரஸ் கட்சி, குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தியை எதிர்கட்சிகளுடைய கூட்டணி பிரதமர் வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையை tejaswi yadav ஏற்க மறுத்திருப்பதை சுட்டிக்காட்டி காங்கிரஸ் தலைவர்கள் தற்போது அவரை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்க மறுத்திருப்பதற்கான காரணமாக கருதப்படுகிறது. வேட்புமனு தாக்கல் வேட்புமனுவை திரும்ப பெறுவதற்கான கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைய இருக்கக்கூடிய சூழலில் இந்த செய்தியாளர் சந்திப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியாளர் சந்திப்பாக கருதப்படுகிறது. இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த செய்தியாளர் சந்திப்பில் tejaswi yadav பீகார் மாநிலத்தினுடைய எதிர்க்கட்சிகளுடைய முதலமைச்சர் வேட்பாளராக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட இருக்கிறார். இந்த செய்தியாளர் சந்திப்பில் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவரும் அந்த மாநில சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளருமான அசோக் கெலாட் கலந்து கொள்வாரா என்ற சந்தேகமும் தற்போது எழுந்து எழுவ தொடங்கி இருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.